அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த வாரம் எப்படி அமைய போகிறது? இந்த மாதத்தின் முதல் வாரமாக இருக்கக்கூடிய இந்த வேளையில் சூரியனினுடைய நீச்ச பெயர்ச்சியின் காரணமாகவும் சுக்கிரனினுடைய ஆட்சி பலம் சூரியன் புதன் சுக்கிரனின் இணைவு காரணமாகவும் சந்திரனின் உச்சத்தின் காரணமாகவும் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது கன்னிராசிக்காரர்களுக்கு பெருவாரியான கிரகநிலைகளில் அதிரடியான மாறுதலும் மிக சிறப்பான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் இந்த தருணம் இருப்பதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிறைவாக கிடைக்கப் போகிறது. சரியாக பயன்படுத்தி கொண்டால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த வேளையில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது சாதகமாகவும் சாதகமற்ற சூழலையும் கிரகநிலைகள் எந்தெந்த விஷயங்களில் உருவாக்கி கொடுக்கின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் மிகவும் சாதகமான அமைப்பில் உறுதியாகவே முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் வலம் வருகிறாருங்க. குரு லாபத்தில் இருப்பது அனைத்திலும் நன்மையையும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் விரைவாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த வேளையில் குரு பகவான் லாபத்தில் அதிசாரமாக அமர்ந்திருந்தாலும் உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வருகிறார். இந்த வாரம் முழுவதுமே அவர் உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வருகிறார். இந்த வாரத்திற்கு பிறகுதான் வக்ரகதியில் திரும்ப போகிறார். எனவே இந்த வாரத்தில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் வலம் வருகிறாருங்க குரு பகவான். எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் கன்னிராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள் உறுதியாகவே விலகும். லாபஸ்தானத்தை அவர் வலுப்படுத்துவதோடு மட்டுமல்லாது 3, 5, 7 ஆகிய இடங்களை தனது பார்வையால் வலுப்படுத்துகிறார். குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருவதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளும் வளர்ச்சியும் நிறைவாக உங்களை தேடி வரக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் குரு பகவான் அதிசாரமாக இருந்தாலும் கூட லாபத்தில் மிகவும் வலுவாக ஆட்சி பலம் பெறுவதை காட்டிலும் உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வருகிறார். எனவேதான் குருவினுடைய அமைப்பு கன்னிராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் இந்த தருணத்தில் தனலாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க குரு பகவான். இது மட்டுமல்லாது உங்களுடைய சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
அதோடு மட்டுமல்லாது குரு பகவான் இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பாக லாபஸ்தானத்தில் வலம் வந்து கொண்டிருப்பதால் நிச்சயமாக இந்த தருணத்தில் லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எளிதில் கைகூடக்கூடிய சிறப்பான தருணமாக நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த வேளை அமைகிறது. எனவே கன்னிராசிக்காரர்கள் தவறவிடாமல் சரியாக நுட்பமாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் குரு பகவானினுடைய சுப பார்வை பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் பதிவதால் சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் விலகும். இந்த தருணத்தில் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான காரிய தடை, சிரமம், சிக்கல் என்று சொல்லக்கூடிய பல நிகழ்வுகளை தவிடுபடியாக்கி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒரு தருணமாக இந்த வேலையை மாற்றி கொடுக்க போகிறாருங்க. எனவே மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் இந்த தருணத்தில் நிச்சயமாக உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை தேடி உறுதியாகவே வருகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை நுட்பமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான வளர்ச்சி உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. இந்த வேளையில் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் மிகவும் வலுவாக சப்தமத்தில் வக்ரம் பெற்ற அமைப்பில் வலம் வருகிறார். யோகஸ்தானத்தில் ராகு தனது சொந்த நட்சத்திரத்தில் வலம் வருகிறார். கிரகமான ராகு அமோகமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் சனி பகவானும் சிறப்பான சாதகமான சூழலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் தான் வக்ரம் பெற்ற அமைப்பில் வலம் வருகிறார். எனவே நிழல் கிரகமான ராகு மற்றும் மோட்சக்காரகரான கேதுவின் அமைப்பை பார்க்கும்போது கேது விரயத்தில் இருக்கிறார். நிழல் கிரகமான ராகு அதீத நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய இடங்களில் ஒன்றான யோகஸ்தானத்தில் அமர்ந்திருக்கும் போது மோட்சக்காரகரான கேது மிகவும் வலுவாக இந்த வேளையில் விரயஸ்தானத்தில் வலம் வந்து கொண்டிருக்கிறார். எனவே வீண் விரய செலவுகள் அதிகரிக்கும். ஆனால் அந்த வீண் விரய செலவுகளை சுப விரயங்களாக மாற்றக்கூடிய முயற்சியில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி வாய்ப்புகள் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிச்சயமாக வரும். எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதில் தடை தாமதமின்றி வெற்றிகரமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் நிழல் கிரகமான ராகு, கேது மற்றும் சனியின் அமைப்பால் இந்த வேளையில் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது. எவ்வளவு பெரிய காரிய தடை, சிரமம், சிக்கல் என்று பல நிகழ்வுகள் இருந்தாலும் கூட அவற்றை முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே இந்த வேளையில் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். எனவே இந்த தருணத்தில் உத்தியோக ரீதியாக முயற்சியையும் பயிற்சியையும் அதிகப்படுத்தினால் நிரந்தர வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. மெரிட்லே நிரந்தர வேலை வாய்ப்பு பெறுவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருவதால் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தருணத்தில் மனதிற்கு பிடித்த நல்ல வேலை வாய்ப்பு, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு போன்றவை மிகவும் சாதகமாக அமையும் அற்புதமான வேலையாகவும் பார்க்கப்படுகிறது. மனதிற்கு பிடித்த பல காரியங்களை சிறப்பாகவும் செம்மையாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் கன்னிராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வெளிநாடு சென்று வேலை பார்க்கக்கூடிய யோகமும் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கிறது. தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள், சிரமங்கள் முற்றிலுமாக கட்டுக்குள் வருவதோடு அடுத்தடுத்து சிறப்பான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொள்ள முடியும். வங்கிகளின் ஒத்துழைப்பு மிகப்பெரிய அளவில் பக்கபலமாக அமைய போகிறது. நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமைவதால் எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதில் இருக்கக்கூடிய தடைகளை முழுமையாக களைந்து வெற்றி நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. புதிய முதலீடுகள் அதிகரிக்கக்கூடிய வகையில் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாற்றமும் முன்னேற்ற வாய்ப்பும் இந்த தருணத்தில் நிச்சயம் உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயனுள்ளதாக மாற்றிக்கொள்ள முயற்சி எடுங்கள். மிகப்பெரிய அளவில் வெற்றிகரமாக தொழில் ரீதியாக பல நல்ல மாற்றங்களை அதிரடியாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிச்சயமாக வருகிறது. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஜென்மத்தில் நீச்சம் பெற்று வலம் வந்த சூழலில் நீச்ச நிவர்த்தி பெற்று 3ஆம் தேதி முதல் ஆட்சி பலம் பெறுகிறாருங்க. சுக்கிரன் ஆட்சி பலம் பெறும் இந்த தருணம் என்பது உறுதியாகவே கலைத்துறையில் அமோகமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அபரிவிதமாக சந்திக்கக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது என்பதில் சந்தேகமே வேண்டாம். இந்த தருணத்தில் சுக்கிரன் அதீத பலத்துடன் அமர்ந்திருப்பதால் எதிர்பார்க்கக்கூடிய சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் எளிதில் உங்களுக்கு வெற்றிகரமாக மாறுகிறது. தற்போது தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல நல்ல மாற்றங்களை உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களாகிய நீங்கள் சந்திக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றத்தை நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன். ஏனென்றால் தனஸ்தானத்தில் அவர் மிக வலுவாக இருக்கும் போது சுக்கிரனும் இணைந்து புத சுக்கிர யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பது ரெட்டிப்பு நன்மையை அள்ளி கொடுக்கும் ஒரு சிறந்த அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் எந்த விதமான காரிய தடைகளும் ஏற்படாத வகையில் சூரியனும் இணைந்திருக்கிறார். புத ஆதித்ய யோகம், புத சுக்கிர யோகம் என பல்வேறு வகையான யோக வாய்ப்புகளும் அதிர்ஷ்டமும் நிறைவாக கிடைப்பதால் இந்த தருணத்தில் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. அரசியல் சதுரங்கத்தில் மிக முக்கியமான நகர்வை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாக கிடைக்க இருக்கிறது. வருகின்ற 2026 தேர்தலை மையமாக கொண்டு நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி அனைத்திலும் மிகப்பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பு எளிதில் கைகூட போகிறது. சின்ன சின்ன காரிய தடைகள் கூட இல்லாமல் எடுத்த காரியத்தை கனகச்சிதமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் விரைவாகவே கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு. எனவே தவறவிடாமல் சரியான முறையில் நுட்பமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக ஆட்சி பலம் பெற்றிருக்கிறாருங்க செவ்வாய். சகாயாதிபதியான செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று சகாயஸ்தானத்தில் வலுவாக அமர்ந்திருக்கும் போது குருவின் சுப பார்வையும் கிடைப்பதால் குரு மங்கள யோகம் நிறைவாக கிடைக்கிறது. இல்லத்தில் பல மங்கள காரியம் தடையின்றி சிறப்பாக கைகூடும். இந்த தருணத்தில் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் புதிய நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வரக்கூடிய சந்தர்ப்பம் அபரிவிதமாக கிடைக்கிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை நுட்பமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல பல மாறுதலும் ஏற்ற வாய்ப்புகளும் உறுதியாகவே உங்களை தேடி வரக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நிச்சயமாக அமைகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மிகவும் வலுவாக சந்திரனை பொறுத்த வரைக்கும் 7, 8, 9 ஆகிய இடங்களில் வலம் வரப்போகிறார். 9இல் உச்ச பலம் பெறுகிறாருங்க சந்திரன். எனவே இந்த வாரம் நினைத்ததை நினைத்தபடியே செய்து முடிக்கக்கூடிய நல்ல அமைப்பை சந்திரன் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் சந்திக்க முடியும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் கன்னிராசிக்காரர்கள் இந்த வேளையில் ஆன்மீக சுற்றுலா சென்று வாருங்கள். அதனால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் கிடைப்பதோடு மனஸ்தாபம், நெருக்கடி, சிரமம் போன்றவை விலகி கன்னிராசிக்காரர்களுடைய வாழ்வில் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் எவ்விதமான தடையும் சிக்கலும் சிரமமும் இல்லாமல் நிச்சயமாக உங்களை தேடி வரும். உலகின் எந்த மூலையில் இருந்தாலும்